எழுதல. நாங்க எல்லாருமே 2013, 2017, 2019, 2022 4 ஆண்டுகள்ல ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதணும். எங்க எல்லாருமே என்ன சொல்லிட்டாங்க, நீங்க தகுதி தேர்வு எழுதணும், எல்லாருமே வந்து நியமன தேர்வு எழுதணும், அப்பதான் நீங்க ஆசிரியர் ஆக முடியும்னு ஒரு ஜீவோவை போட்டாங்க. அதை நாங்க வரவேற்றோம். எங்களுக்கு வந்து தரமான ஆசிரியர் சமுதாயத்தை கிடைச்சா ஓகே தான். நான் ஒரு 2013 தான். ஆனா எனக்கு திறமை இருக்கு, எனக்கு தகுதி இருக்கு, நான் எக்ஸாம்ல நிரூபிச்சு நல்ல மார்க் எடுத்திருக்கேன். ஆனா அந்த காலி பணியிடங்கள் எண்ணிக்கை வந்து குறைவா இருக்கும்போது நல்ல மார்க் எடுத்துமே அந்த பணி வந்து ஆசிரியர் கனவுன்றது எனக்கு மெய்ப்படுமா, அது கிடைக்குமான்ற ஒரு ஏக்கத்துல நாங்க வெளியில இருக்கிறோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா வந்து இன்னொன்னு சொல்லியிருக்காங்க. சட்டமன்றத்துல வந்து ஜனவரி வந்து 2026க்குள்ள 19,000 ஆசிரியர்களை ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக நாங்க நியமிக்கப்படுறோம் அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டாங்க. அதை நாங்க ரொம்ப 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 வரவேற்கிறோம். அந்த காலி பணியிடங்கள் இருக்கு, அந்த 19,000 ஆசிரியர் பணியிடங்கள் இருக்குன்னு ஐயாவே சொல்லிட்டாங்க. அந்த பணியிடங்களை இப்ப நாங்க எக்ஸாம் எழுதிட்டு 1க்கு 3 எக்ஸாம் எழுதிட்டு 11 வருடத்திற்கு அப்புறம் நம்ம ஆசிரியர் ஆக மாட்டோமான்ற கனவோட காத்திருக்கோம். எங்களுக்கு வந்து அந்த காலி பணியிடங்களை நீங்க இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்கன்னு தான் கேட்கிறோம். நாங்க வந்து எக்ஸாம் எழுதாத ஒரு கேண்டிடேட்டோ இல்ல எங்களுக்கு தகுதி இல்லையோ கிடையாது. 1க்கு 3 எக்ஸாம் எழுதியாச்சு. இன்னும் எங்க திறமையை நாங்க எப்படி காமிக்கிறதுன்னு தெரியல. ஒரு நாங்க பெண் ஆசிரியர்கள், நாங்க வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃப். நான் எல்லா வேலையும் பார்த்துட்டு கிடைக்கிற நேரத்துல, என் பொண்ணு தூங்குற நேரத்துல நைட் ஸ்டடி பண்ணி படிக்கணும். ஆண் ஆசிரியர்கள் வந்து வாழ்வாதாரத்துல பின்தங்கியவங்க, கண்டிப்பா வேலைக்கு போயே ஆக வேணும். அது வந்து எந்த வேலை? ஆசிரியர் வேலை கிடையாது. தினக்கூலி வேலை, கட்டட வேலை, கம்பி கட்டுற வேலை. எனக்கு நிறைய கால் வரும். நான் அவ்வளவு அழுதுருக்கேன். என்னோட சக ஆசிரியர்கள் வந்து சொல்லுவாங்க, மேம் எனக்கு வந்து சம்பளம் வந்து இதை விட அதிகமா இருக்கு அப்படின்னு. அதெல்லாம் வந்து சொன்னா கண்ணுல தண்ணி தான் சார் வருது, ரத்தம் தான் வருது. அவங்க வந்து கிடைக்கிற சம்பளத்துக்கு தகுந்த மாதிரி குடும்பத்தை காப்பாத்தணுமே, அந்த வேலைக்கும் போயிட்டு இரவு பகலமா படிச்சாங்க சார். எப்படியாச்சும் ஆசிரியர் ஆகிட்டா வாழ்வாதாரமும் மேம்படும், நம்ம நல்ல ஆசிரியர்களா வந்து இருப்போம், அந்த கனவோட தான் படிச்சாங்க. ஆனா அந்த 11 வருடத்திற்கு அப்புறம் அந்த நடத்தின எக்ஸாம்ல அந்த பணியிடங்கள் எண்ணிக்கையை மட்டும் கொஞ்சம் அதிகப்படுத்தினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரஸ் மீட்டே தேவைப்படாது. நாங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, எல்லாருக்குமே வந்து பிஎட் படிக்கும் போதே நாங்க ஒரு கனவோட தான் வந்து பிஎட் படிச்சோம். பிஎட் படிச்சா வந்து ஆசிரியர் ஆயிடுவோன்ற கனவோட படிச்சோம். ஆனா வந்து அந்த கனவுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து சிதைஞ்சு வந்துருச்சு. ஏன்னா நிறைய தடைகள், நிறைய பிரச்சனைகள். எங்களுக்கு அந்த நியமன தேர்வுன்றத ஒண்ணு வச்சதுக்கு அப்புறம் தான் ஒரு கான்ஃபிடன்ட் வந்துச்சு. நம்மளால கண்டிப்பா அந்த நியமன தேர்வுல நம்ம பாஸ் பண்ணிட்டா அரசு ஆசிரியரா ஆயிடலாம். வெறி கொண்டு படிச்சாங்க. 25,000 30,000 கோச்சிங் சென்டருக்கு பணத்தை கட்டி கடன் வாங்கி படிச்சாங்க. ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கட்டும், வேலைக்கு போறவங்க எல்லாருமே வந்து கிடைக்கிற நேரத்துல படிச்சாங்க. இதுதான் என் வாழ்க்கை, இதுதான் என் லைஃப். இதை விட்டுட்டா வந்து நம்ம ஒரு அரசு ஆசிரியரா ஆக முடியாது அப்படின்ற ஒரு வெறியில வந்து படிச்சாங்க. நானும் ஒரு கணித ஆசிரியர், நானும் ஒரு வெறி கொண்டு தான் படிச்சேன். நல்ல மார்க் எடுத்திருக்கேன். ஆனா அந்த பணியிட எண்ணிக்கையை வந்து குறைவா சொன்னதுனால நாங்க பாதிக்கப்பட்டு வந்து உங்க முன்னாடி வந்து நிக்கிறோம்.